வணக்கம். குரு பெயர்ச்சி 2024 2020 ஆண்டு வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள். இதை வழங்குபவர் என் இனிய சகோதரர் பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர். மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஆங்கில தேதி மே 1, அதாவது 1/5/2024 தினத்தில் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பவகரணமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை 28.22க்கு, அதாவது மாலை 5:01க்கு துலாம் லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்கிறார். உங்கள் நட்சத்திரங்களுக்கான குரு பயிற்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் கம்பீரமான தோற்றத்தை கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மை உடையவர்கள். இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் ராசி ஸ்தானத்தில் இருந்து தன வாக்கு ஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களது ரண ருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பலன்கள். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையத் தொடங்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. உங்களின் தன்னம்பிக்கையானது உயரும். வாழ்க்கையில் முன்னேற வேகம் காட்டுவீர்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேபோல் உங்கள் மனக்குழப்பம் நீங்க பெறுவீர்கள். தீவிரமான உழைப்பும் அதிக முயற்சிகளுடனான காரியங்களும் ஈடுபாடு கொண்டு இருப்பீர்கள். அந்த ஈடுபாடு உங்களுக்கு போதிய பலன்களை தந்துடும். அதே போல மனம் மகிழ்கிற சம்பவங்கள் நடக்கும். மனக்கவலைகள் குறையத் தொடங்கும். எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் திடீர் திடீரென செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் சின்ன சின்ன தடங்கல்களும் ஏற்படலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்தால் நன்மைகள் கிடைக்கும்.
பரணி நட்சத்திர அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் எல்லா காரியங்களிலும் அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதலான லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள் ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புகிற விஷயத்தில் கவனமாக இருங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி வரலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் கொஞ்சம் இழுபறியாகவே நடந்தேறும். குடும்பத்தில் வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகும், கவனம் தேவை. சொந்த விஷயங்களுக்காக அடுத்தவருடைய ஆலோசனைகளை கேட்பதை தவிர்த்து விடுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையும். ஆகவே மனம் விட்டு பேசுங்கள். கார்த்திகை 1ஆம் பாதம். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குழந்தைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டி வரலாம். எதிலும் கூடுதலாக கவனம் செலுத்தி செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் தடைகள் ஏற்படும். அதனால் வெளியூர் பயணங்களை கூடுமானவரை தள்ளி போட்டு கொண்டிருப்பது நல்லது. கணவருடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதே போல மனைவியின் உடல்நலத்தில் கணவன்மார்கள் உடன் கவனம் செலுத்துங்கள். உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அட்டகாசமான தருணம் இது. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் கூட பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றையெல்லாம் மிக எளிதாக சமாளித்து விடுவீர்கள். உங்களின் சமயோஜித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி வாருங்கள். எல்லா துன்பங்களும் நீங்கப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா அரளிப்பூவை வாங்கி முருகப்பெருமானுக்கு மாலையாக அணிவித்து முருகனை தரிசிப்பதை வணங்குங்கள். தொடர்ந்து வழிபடுங்கள். அதே போல வேலுக்கு செவ்வரளி மாலை சார்த்தியும் அர்ச்சித்தும் வணங்கி வழிபடலாம். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லி வாருங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரிய ஹோரை, செவ்வாய் ஹோரை, குரு ஹோரை. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை. உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள்.